என்னோடய மெயின் தொழில் வந்துங்க விவசாயந்தாங்க. இது வந்து சாம்பார் வெள்ளரிங்க. இது வந்து 60 நாளத்த பயிர். 60 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கிராப் எடுப்போம். அதாவது 3 கட்டிங் எடுப்பாங்க. ஆனால் இது அப்படி சாப்பிட முடியாது, கசப்பு கொண்டே ஓடுங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி இது எல்லாமே நல்லா இருந்தது. ரெண்டாவது வந்து அந்த வேர்ப்புழு தாக்கம் கூட குறைஞ்சிருக்குங்க. அதில் வந்து சுத்தமாகவே இல்லை. அடுத்த 20 நாள் இல்லைங்க, பூ நல்லா எடுக்கணுங்கிறக்காகவும் புஞ்சாகிறக்காகவும் அந்த க்ரீன்னஸ்க்காகவும் வந்து APKS ஆர்கானிக்ஸில் வந்து இந்த FL77 கொடுத்தங்க. ஸ்ப்ரேயிங் மூலமாக கொடுத்தோம். அதை பார்த்திங்கன்னா பூ நல்லா எடுத்ததுங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா செடி கொடியோட்டம் நல்லா இருந்துச்சு, அந்த க்ரீன்னஸோடு நல்லா இருந்துச்சு. வணக்கம், நாங்கள் விஜயகுமார் சுப்பிரமணியன், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையம் தாலுக்கா, மீனவர் காலனி, பூதிமடைப்புதூர். என்னோடய மெயின் தொழில் வந்துங்க விவசாயந்தாங்க. இது வரைக்கும் வாழை, தர்பூசணி, மஞ்சள் இதுக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஏரியாவுக்கு பார்த்திங்கன்னா வாழை மஞ்சள் தான் அதிகமாக பண்ணுறாங்க. அடுத்தது வந்து இப்போ சாம்பார் வெள்ளரி புதுசாக வந்திருக்கிறோம் உள்ள. இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து தர்பூசணி போட்டிருந்தோம், முலாம்பழம் போட்டிருந்தோம். பெட்டு போட்டாவே கொடி வகை தான் பண்ணுவோங்க. இது வந்து சாம்பார் வெள்ளரிங்க. இது வந்து 60 நாளத்த பயிர். 60 நாளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கிராப் எடுப்போம். அதாவது 3 கட்டிங் எடுப்பாங்க காய். இந்த பயிர் வந்து இப்போ 60 நாள் ஆயிடுச்சுங்க. ஒரு கட்டிங் எடுத்தாச்சு. 2 ஏக்கர் பண்ணியிருக்கு. அட்டையில் எடுத்தங்க. ஒரு அட்டைக்கு வந்து 94 நாற்று வரும். நாங்கள் வந்து 100 அட்டை எடுத்துருக்குறோம். ஒரு 9400 நாற்று வரலாம். இன்னும் முடிக்கலைங்க, முழுசாக முடித்தா தான் தெரியும். இப்போ இந்த 2 நாளாக எடுத்துருக்குறாங்க, ஓரளவு பரவாயில்ல. இது வந்து ஃபுல்லாக கேரளா போகுதுங்க. இல்லை, அதான் டைரெக்டாக சாப்பிட முடியாது. இது வந்து சாம்பாரில் இல்லை அதுக்கு மேலே ஏதோ இந்த ஹல்வா அந்த மாதிரிலாம் ஏதோ பண்ணுவாங்களாட்டிருக்கு. கசப்புத்தன்மை தாங்க. அந்த மேலேருந்து பார்த்தா கசப்புத்தன்மை, அதாவது உள்ளே தான் வந்து அந்த இதில் தான் வந்து இனிப்புத்தன்மை. டைரெக்டாக கடிச்சு சாப்பிட முடியாது. இப்போ தர்பூசணினா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், முலாம்பழம்னு எடுத்து சாப்பிட்லாம். இனிப்பு இருக்காது, ஆனால் சாப்பிட்லாம். ஆனால் இது அப்படி சாப்பிட முடியாது, கசப்பு கொண்டே ஓடுங்க. அதர் ஸ்டேட்டுக்கு தான் போகுது, கேரளா. நம்ம பக்கத்தில் இது யூசேஜே இல்லைங்க. வேரோட்டம் நல்லா இருக்கணுங்கிறக்காகங்க பக்கத்து தோட்டத்துக்காரர் மூர்த்திங்கிறவர் வந்து எங்களுக்கு இதை சிபாரிசு பண்ணார். இந்த APKS organic இதையை வந்துங்க அபிமான்கிற மருந்தை நாங்கள் முன்னாடி சும்மா வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் பார்த்தேங்க. பட் எதுவும் அது இல்லை. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா தென்னைக்கு சாம்பார் வெள்ளரிக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி அப்படின்ட்டு அப்புறம் அவர் சொன்னதுனால ஒரு கான்ஃபிடென்ட்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி இது எல்லாமே நல்லா இருந்தது. ரெண்டாவது வந்து அந்த வேர்ப்புழு தாக்கம் கூட குறைஞ்சிருக்குங்க. அதில் வந்து சுத்தமாகவே இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ காய் 60 நாள் எடுத்தாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா செடி பச்சையும் அப்படியே இருக்குது. இப்போது ஒரு பறிப்பு முடிஞ்சதுங்க, இன்னும் 2 பறிப்பு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் செடி வீக் ஆகலை, நல்லாயிருக்கு. Abimaan பார்த்தீங்கன்னா நாங்கள் செடி வந்து 20வது நாள் இல்லைங்க நட்டி 8வது நாள் அந்த இருக்கும். ஏன்னா அங்கேயே வந்து 15 நாள் ஆயிருங்க நர்சரியிலேயே. அதை எடுத்துகிட்டு வந்து நெட்டி 20வது நாள் கணக்கில் வந்து நாங்கள் அப்படியே பேட்டரி ஸ்ப்ரேயரில் ஊற்றி செடிக்கு செடி கொடுத்துட்டோம். அடுத்த 20 நாள் இல்லைங்க, பூ நல்லா எடுக்கணுங்கிறக்காகவும் புஞ்சாகிறக்காகவும் அந்த க்ரீன்னஸ்க்காகவும் வந்து APKS ஆர்கானிக்ஸில் வந்து இந்த FL77 கொடுத்தங்க. ஸ்ப்ரேயிங் மூலமாக கொடுத்தோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 2 ஏக்கராவுக்கு ஒரு 2 லிட்டர் கொடுத்துருக்குறேங்க. அதை பார்த்தீங்கன்னா பூ நல்லா எடுத்ததுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செடி கொடியோட்டம் நல்லா இருந்துச்சு, அந்த க்ரீன்னஸோடு நல்லா இருந்துச்சு. சார் இது வந்து ஒரு 1.5 கிலோவிலேருந்து 2 கிலோவுக்குள்ளே வரலாம். ஒரு 2.5 கிலோ வரைக்கும் வந்திருக்குங்க. வேஸ்டேஜ் பெருசாக இல்லைங்க. அதான் வந்து இந்த மழை பெஞ்சதுனால 1-2 வேஸ்டேஜ் ஆகிருக்கலாம். பட்டு இதனாலும் வேறு நாளும் ஒன்றும் இல்லை. இல்லை ஓகேங்க. இது வந்து கொடுத்த மருந்துக்கு பண்ண செலவுக்கு ஓகே ரிசல்ட் எடுத்திருக்கு, மோசம் இல்லை.